அன்னைக்கு ஒரு நாள் காலையில விருதாச்சலங்கிற ஒரு ஊர்ல இருக்க ஒரு பையன், அம்மா நான் வீட்டை விட்டு கொஞ்சம் சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன் வெளியே போய் அப்படின்னு சொல்றான். அதுக்கு என்னப்பா, பார்த்து பத்திரமா வெளியே போய் சுத்திட்டு வாப்பா அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க அப்பா கிட்டேயும் போய் கேட்கறான், அப்பா எனக்கு கொஞ்சம் வெளியே போய் சுத்தி பார்க்கணும்னு தோணுது, நான் வெளியே போய் சுத்தி பார்த்துட்டு வரவான்னு. அவங்க அப்பா சொல்றாரு, சரி பார்த்து போயிட்டு வாப்பா அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பையன் அவன் சைக்கிள் எடுத்துட்டு கொஞ்ச தூரம் அப்படியே ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். ஓட்டிட்டு வந்தோடனே ஒரே டிராஃபிக்கா இருக்கு. அந்த டிராஃபிக்லயும் என்ன நின்று சைக்கிள் அதுக்கப்புறம் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். டிராஃபிக்கை தாண்டி அப்படியே ஓரமா ஒரு ரோட்டு ஓரமா வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு புக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்னைக்கு ஒரு நாள் பேஜை நீ யூடியூப்ல பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. இன்ஸ்டால பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃபேமிலி ஒருத்தன் மனுஷி சப்போர்ட் போது ரெண்டு பக்கம் அடர்த்தியான மரத்துக்கு நடுவுல இருந்து அவன் வந்துட்டு இருக்கான். அதே போல அந்த மரத்தை தாண்டி அவன் வந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச அப்புறம் பார்த்தா கிலோமீட்டர் ஒரு கல் அங்க இருக்கு. அந்த கல்லை பாக்குறான் அவன். அந்த கல்லு பார்த்ததுக்கு அப்புறம் அதுல போட்டிருக்கு, இன்னும் பதினாலு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிராமம் வரும். அதுக்கப்புறம் அவன் அந்த சைக்கிளை ஓட்டிட்டு அவன் நேரா வந்துட்டு இருக்கான். வந்ததுக்கு அப்புறம் அந்த அழகான கிராமத்துக்கிட்ட வந்துட்டான். ஒரு ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கிட்ட கீழே ஒரு வயசான தாத்தா உட்காந்துருக்காரு. அந்த தாத்தா கிட்ட போயிட்டு, வணக்கம் தாத்தா, இது என்ன ஊரு, இதை பத்தி எசே சொல்ல முடியுமா? அந்த தாத்தா சொல்றாரு, சொல்றேன்ப்பா வந்து உக்காரு அப்படின்னு சொல்றாரு. அந்த பையனும் பக்கத்துல போய் உக்காடுறான். அதுக்கப்புறம் அந்த தாத்தாவும் சொல்றாரு, எங்க கிராமம் பேர்லாம் கோனாங்குப்பம். இந்த ஊரோட பேர் மட்டும் கோனாங்குப்பம் இல்லப்பா, இல்ல ஒரு அழகான ஒரு சர்ச்சும் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த சர்ச்சை பத்தி கேள்விப்பட்டது இல்லையாப்பா? அந்த பையன் சொல்றான், இல்ல தாத்தா, நான் இந்த சர்ச்சை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. சரிப்பா, அது அதுவும் தெரியல, அதுதான் அந்த சர்ச்சு, அங்க போய் சுத்தி பாரு, சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவாரு. அந்த பையனும் அந்த தாத்தாவுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி அங்க போறான். அவன் போயிட்டு சர்ச்சை சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போறான்.